டாக்டர், எனக்கு ஹியூமன்ஸ் உடம்புல இருக்கிற சில பார்ட்ஸ் தேவைப்படுது. நான் உனக்கு பணம் தரேன், நீ உன்னோட பாடி பார்ட்ஸை எனக்கு தருவியா? முத்துக்கு ஒன்னும் புரியலனாலும் பணம்ங்கிற வார்த்தையை கேட்டதும் கண்ணுல ஆசை வந்துருச்சு. எவ்வளவு தருவீங்க சாமி? மாங்க் சொல்றாரு, உன்னோட ரைட் ஹேண்ட், அதாவது வலது கை இருக்குல்ல, அதை வெட்டி எனக்கு கொடுத்துரு. நான் உனக்கு இப்பவே 5 lakhs rupees கேஷா தரேன். நண்பா, யோசிச்சு பாருங்க, 5 lakhs rupees. முத்து தன்னோட லைஃப் டைம் ஃபுல்லா பிச்சை எடுத்தா கூட அவ்வளவு காசு பார்க்க முடியாது. ஒரு நிமிஷம் அவன் மனசு ஆடுது. ஆனா நெக்ஸ்ட் மினிட் ரியாலிட்டி புரியுது. முத்து பதறி போயிடுறான். தன்னோட ரைட் ஹேண்ட தடவி பாத்துக்கிறான். ஐயோ, என்ன சாமி விபரீதமா பேசுறீங்க? 5 lakhs பெருசுதான், ஆனா கையை வெட்டிட்டா அதுக்கப்புறம் நான் எப்படி சாப்பிடுவேன்? எப்படி என் டெய்லி வேலைகளை செய்வேன்? வலி தாங்க முடியுமா?